சிவசைலம் ஸ்ரீ பரமகல்யாணி அம்மை உடனுறை சிவசைலநாதர் திருக்கோவில் Tirunelveli மாவட்டத்தினு மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடருக்கு மிக அருகாமையில் பச்சை பசேல் வயல்வெளிக்கு நடுவே இயற்கை சூழலில் கடனை நதியின் தென்கரையில் 5 நிலை ராஜகோபுரத்தோடு மேற்கு திசை நோக்கி அமையப் பெற்றுள்ளது சிவசைலம் திருக்கோவில். ராஜகோபுரத்தின் வழியாக உள்ளே சென்றால் குடவரையின் கீழ்ப்பகுதியில் இத்தல விநாயகரும் அதிகார நந்தியும் காட்சி தருகின்றனர். அவர்களை வணங்கி உள்ளே சென்றால் நேராக சுவாமி சன்னதியும் தென்புறம் அம்மை சன்னதியும் கொண்டு இரண்டு பகுதிகளாக காட்சி தருகிறது. உள்ளே நுழைந்ததும் முன் மண்டபத்தில் பலிபீடம், நந்தி மற்றும் கொடிமரம் ஆகியவை அமைய பெற்றுள்ளது. அவற்றை கடந்து சுவாமி சன்னதிக்கு படியேறி உள்ளே சென்றால் நேராக அர்த்த மண்டபம், அதைத் தாண்டி கருவறை. கருவறையில் சிவசைலநாதர் காட்சியளிக்கிறார். முன் மண்டபத்தில் தெற்கு திசை நோக்கி வெள்ளி அம்பல மேடையில் சிவகாமி அம்மையோடு நடராஜர் திருநடன காட்சி தருகிறார். அவருக்கு எதிரே மேற்கு திசை நோக்கி தனி சன்னதியில் இத்தல உற்சவ மூர்த்தி சிவசைலநாதர் மற்றும் பரமகல்யாணி அம்மை காட்சி தருகிறார்கள். சுவாமி சன்னதிக்கு தென்புறம் தனி சன்னதியில் அம்மை பரமகல்யாணி காட்சி தருகிறாள். அம்மை சன்னதியின் முன்புறம் தெற்கு நோக்கிய பள்ளியறை காணப்படுகிறது. அவளின் முன் மண்டபம் முழுவதும் சலவை கற்கள் பதித்து அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் பிரகார திருச்சுற்றில் முறையே விநாயகர், சுப்பிரமணியர், சனீஸ்வரர், சண்டிகேசுவரர், துர்க்கை, அன்னபூரணி, பைரவர், சந்திரன், சூரியன், தட்சிணாமூர்த்தி, 63 நாயன்மார்கள், சுரதேவர், நெல்லையப்பர், காந்திமதியம்மை ஆகியோர் பரிவார மூர்த்திகளாக தனி சன்னதியில் காட்சி தருகிறார்கள். தேவாரத்தில் வைப்புத்தலமாக வைத்து பாடப்பட்டுள்ள இக்கோவிலின் புராணப் பெயர் அத்தீச்சுவரம் ஆகும். இத்திருக்கோவிலுக்கு எதிரே நந்தவனம் அமைக்கப்பட்டு அதில் 27 நட்சத்திரத்திற்குரிய 27 விருட்சங்களும் 12 ராசிகளுக்குரிய 12 விருட்சங்களும் வளர்க்கப்படுகின்றன. கோவிலுக்கு வெளியே வடப்புறம் கடனை ஆற்றின் கரையில் அழகிய தீர்த்தவாரி மண்டபமும் அமையப்பெற்றுள்ளது. இங்கு உள்ள இறைவன் சிவசைலநாதர் சுயம்பு மூர்த்தி ஆவார்.
இவர் கருவறையில் சற்றே சாய்ந்த லிங்கத் திருமேனியாய் மேற்கு திசை நோக்கி காட்சியளிக்கிறார். இவர் அர்ச்சகரை காக்க சடைமுடியோடு காட்சியளித்ததால் இன்றும் இந்த லிங்கத் திருமேனியின் பின்புறம் சடைமுடிகளின் ரேகைகள் உள்ளன. இதனை நாம் பிரகார சுற்றுச்சுவரில் உள்ள சாளரம் வழியாக தரிசிக்கலாம். இங்குள்ள அம்மை பரமகல்யாணி கிணற்றில் இருந்து எடுக்கப்பட்ட சுயம்பு திருமேனி ஆகும். இந்த அம்மை 4 கரங்கள் கொண்டு அழகே உருவாக புன்முறுவல் பூத்த முகத்தவளாய் அளவில் சற்றே பெரிய உருவில் மேற்கு திசை நோக்கி காட்சி தருகிறாள். இவளுக்கு மூக்கில் சாத்தப்படும் புல்லாக்கு மற்றும் மூக்குத்தி அழகுக்கே அழகு சேர்க்கும் வண்ணம் காட்சி தரும். இத்திருத்தலம் Tirunelveli மாநகரிலிருந்து மேற்கே சுமார் 57 கிலோமீட்டர் தொலைவில் அமையப்பெற்றுள்ளது. சிவசைலம் தென்காசி அம்பாசமுத்திரம் சாலை வழியில் உள்ள ஆழ்வார்குறிச்சியிலிருந்து மேற்கே சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆழ்வார்குறிச்சியிலிருந்து கடனா நதி அணைக்குப் போகும் நகரப் பேருந்தில் ஏறிச் சென்று கல்யாணிபுரம் நிறுத்தத்தில் இறங்கிச் சிறிது தூரம் நடந்தால் கோயிலை அடையலாம். கோவில் நடை திறக்கும் நேரம் காலை 6:30 மணி முதல் பகல் 1 மணி வரையிலும், மாலை 5:30 மணி முதல் 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். ஸ்தல வரலாறு. முற்காலத்தில் கடம்ப வனமாக இருந்த இந்த பகுதியில் அத்ரி முனிவர் அகத்தியரின் வழிகாட்டுதல் படி இங்கு ஆசிரமம் அமைத்து தன் மனைவி மற்றும் சீடர்களோடு தங்கியிருந்து தவம் இயற்றி வந்தார். அப்பொழுது ஒரு நாள் அவரின் சீடர்கள் பூஜைக்கு தேவையான மலர்களை சேகரிக்க சென்ற வேளையில் ஓர் இடத்தில் பசு ஒன்று தாமாக வந்து பால் சொரிவதைக் கண்டு அதிசயித்து நிற்கின்றனர். உடனே அந்த இடத்தை தோண்டி பார்க்க அங்கு சுயம்பு உருவில் ஓர் லிங்கம் காட்சியளித்தது. உடனே அதனை தங்கள் குருவாகிய அத்திரி முனிவரிடம் தெரிவிக்க அவரும் அங்கு வந்து அந்த லிங்கத்தை எடுத்து பூஜித்து வந்தார். அவருடைய பூஜையில் மகிழ்ந்த சிவபெருமான் அத்திரி மகரிஷிக்கு காட்சியளிக்கிறார். அவரை போற்றி வணங்கிய அத்திரி மகரிஷி அகத்தியருக்கு திருமண கோலம் காட்டியதைப் போல தனக்கும் திருமண கோலம் காட்டியருள வேண்டுகிறார். அவரின் வேண்டுதலை ஏற்று அத்ரி மகரிஷிக்கு மேற்கு நோக்கி இடப வாகனத்தில் பார்வதியோடு அமர்ந்தபடி திருமண கோலம் காட்டியருளினார். பிற்காலத்தில் அத்ரி முனிவர் வணங்கிய அந்த சுயம்பு லிங்கம் புற்று சூழ்ந்து மறைந்து விட்டது. இதற்கு பின் வந்த காலத்தில் பாண்டிய நாட்டின் ஒரு பகுதியாக விளங்கிய இந்த பகுதியை சுதர்சன பாண்டியன் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு மக்கள் செல்வம் இல்லாத காரணத்தினால் அந்த வரம் வேண்டி முனிவர்களை வைத்து அசுவமேத யாகம் நடத்துகிறான். சீரும் சிறப்புமாக நடைபெற்ற இந்த யாகத்தின் முடிவில் எந்த திசைக்கும் சென்று திரும்பக்கூடிய தனது அரசாங்க குதிரை ஒன்றை அலங்கரித்து அதனுடன் தன் சகோதரன் ஒருவனையும் அனுப்பி வைக்கிறான்.
அந்த குதிரை முதலில் தெற்கு திசையிலும் இரண்டாவதாக கிழக்கு திசையிலும் சென்று வெற்றி வாகை சூடி திரும்பியது. அடுத்ததாக அந்த குதிரையை மேற்கு திசை நோக்கி செலுத்த அந்த குதிரை இந்த சிவசைலம் பகுதிக்குள் வரும்போது சிவபெருமானின் ஆணைக்கு இணங்கி முருகப்பெருமான் அந்தணச் சிறுவனாக சென்று அந்த குதிரையை அடக்கி ஒரு மரத்தில் கட்டுகிறார். இதனால் வெகுண்ட மன்னனின் சகோதரன் அந்த சிறுவனிடம் சண்டையிட்டு தோற்கிறார். இந்த விஷயம் அறிந்த சுதர்சன பாண்டியனும் கோபம் கொண்டு அவ்விடத்திற்கு வர சிறுவனுக்கும் மன்னனுக்கும் இடையே சண்டை நீள்கிறது. இறுதியில் மன்னனின் மணிமுடி கீழே விழ சிறுவனால் மன்னன் வீழ்த்தப்படுகிறார். அப்பொழுது முருகப்பெருமான் தன் சுய உருவம் காட்டி அங்கு புற்றுக்குள் சுயம்பு லிங்கம் இருப்பதையும் சுட்டிக்காட்டி மறைந்து விடுகிறார். அந்த நேரத்தில் மன்னன்தான் என்ற அகப்பற்றும் தான் நடத்திய வேள்வி குதிரை இது என்ற புறப்பற்றும் நீங்கி தெளிவு பெறுகிறான். உடனே சுயம்பு லிங்கத்தை வெளியே எடுத்து வழிபட அவன் செய்த வேள்வியின் பலனாக அவனுக்கு முருகப்பெருமானே மகனாகத் தோன்றினார். அந்த மகனுக்கு குமாரபாண்டியன் எனப் பெயர் வைத்து மகிழ்ந்த மன்னன் தனக்கு அருள் புரிந்த சிவசைலநாதருக்கு கோவில் எழுப்பினான் என்பது இத்தல வரலாறாக கூறப்படுகிறது. பரமகல்யாணி அம்மை வரலாறு. இத்தலத்தில் அம்பாளுக்கு தனி சன்னதி கட்ட ஏற்பாடாகி கொண்டிருந்த வேளையில் சிவசைலத்திற்கு அருகே உள்ள சிநேகபுரி, தற்போதைய ஆம்பூர் என்னும் ஊரில் வாழ்ந்த அந்தணர் ஒருவரின் கனவில் தோன்றி அந்த ஊரில் உள்ள கிணறு ஒன்றில் அம்மையின் திருமேனி ஒன்று 4 கரங்களுடன் ஜலவாசமாக இருந்து வருவதாகவும் அந்த அம்பாள் திருமேனியை எடுத்து சிவசைலத்தில் கட்டப்படும் கோவிலுக்குள் பரமகல்யாணி என்ற பெயர் சூட்டி பிரதிஷ்டிக்கும்படி கூறியருள்கிறார் சிவபெருமான். அந்த அந்தணரும் தான் கண்ட கனவை ஊர் மக்களுக்கும் மன்னனுக்கும் தெரியப்படுத்தி அந்த குறிப்பிட்ட கிணற்றில் தேடிட சிவபெருமான் கூறியது போலவே ஒரு 4 கரங்கள் கொண்ட அழகிய அம்மையின் திருவுருவ சிலை கிடைக்கப் பெற்றது. அந்த அம்மையின் திருவுருவை மங்கள வாத்தியங்கள் முழங்க அங்கிருந்து எடுத்து வந்து சிவசைலம் கோவிலில் பிரதிஷ்டை செய்ததாகவும் வரலாறு கூறுகிறது. சிவசைலநாதர் சடைமுடி காட்டிய வரலாறு. சிவசைலம் திருக்கோவிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்து வைத்த சுதர்சன பாண்டிய மன்னன் பிற்காலத்தில் ஒரு நாள் சிவசைலநாதரை தரிசிக்க அழகிய மாலை பொழுதில் கோவிலுக்கு வர அப்பொழுது கடனை ஆற்றில் வெள்ளம் பெருக்கி எடுத்து ஓடியது.
இதனால் மன்னன் ஆற்றை கடந்து கோவிலுக்கு செல்ல முடியவில்லை. அதற்குள் இருட்டிவிடவே அர்த்தசாம வழிபாடு முடிந்து கோவில் நடை சாத்தப்படுகிறது. எனவே மன்னனுக்கு சுவாமிக்கு சாற்றிய பூ, மாலை மற்றும் பிரசாதங்களை அர்ச்சகர் கொண்டு வந்து தருகிறார். அதனை பெற்று மகிழ்ந்த மன்னன் மாலையை கண்களில் ஒற்றிக்கொள்ள முற்பட்ட போது அதில் பெண்ணின் நீள தலைமுடி ஒன்று இருப்பதைக் கண்டு சினம் கொள்கிறார். சுவாமிக்கு சாற்றிய மாலையில் கூந்தல் முடி எப்படி வந்தது என ஆவேசமாக கேட்க, செய்வதறியாத அர்ச்சகர் அது சிவசைலநாதரின் தலையில் உள்ள சடைமுடியே என கூறிவிடுகிறார். என்ன, சுவாமியின் தலையில் சடைமுடியா? அந்த அதிசயத்தை நாளை எனக்கும் காட்ட வேண்டும் என கூறி சென்று விடுகிறார். மறுநாள் கோவில் திறக்கப்பட மீண்டும் மன்னன் தன் படைகளுடன் திருக்கோவிலுக்கு வருகிறார். தான் கூறிய பொய்யை நினைத்து பயந்து சிவசைலநாதரிடம் மன்னிப்பு கேட்டு தன்னை காத்து அருளும்படி அர்ச்சகர் மனதினுள் வேண்டிக் கொண்டே மன்னன் முன்னிலையில் சுவாமி மீது சாத்தப்பட்டிருந்த நாகாபரணத்தை விலக்கி காட்டிட, என்ன அதிசயம், சிவசைலநாத லிங்கத் திருமேனி சடைமுடியோடு காட்சியளித்ததாம். இதனைக் கண்டு அதிசயித்த மன்னன் சிவபெருமானை போற்றி துதித்து அர்ச்சகருக்கு வெகுமதி வழங்கி சிறப்பு செய்தான் என்ற ஒரு வரலாறும் இங்கு கூறப்படுகிறது. உயிர் பெற்ற நந்தி. முற்காலத்தில் தேவலோகத்தை ஆட்சி புரிந்த தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கு சாபம் ஒன்று ஏற்பட்டு விடுகிறது. அதற்கு விமோசனமாக இறைவன் மேற்கு திசை நோக்கி சுயம்புவாக எழுந்தருளியிருக்கும் இந்த கடம்ப வனத்தில் சுயம்பு லிங்கத்துக்கு எதிராக 4 வேதங்களின் முழக்கம் கேட்கும்படி ஒரு நந்தியை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என கூறப்பட்டது. அதன்படி தேவர்களின் சிற்பியான மையனை அழைத்து நந்தி விக்கிரகம் ஒன்றை நிர்மாணிக்க கூறுகிறான் இந்திரன். சிற்ப சாத்திரங்களை முறைப்படி கற்ற மயனும் சிவசைலம் வந்து இந்திரன் கூறியபடி சிற்ப சாத்திர விதிமுறைப்படி ஓர் அழகிய நந்தியை உருவாக்கினான். சிற்ப சாத்திரங்களின் அனைத்து விதிகளின்படியும் முழுமையாக விளங்கிய அந்த கல் நந்தி இறுதியில் உயிர் பெற்று எழ மையன் தன் கையில் இருந்த உளியால் நந்தியின் முதுகில் அழுத்த நந்தி அவ்விடத்திலேயே நிலையாக தங்கியதாம். இந்த உளியினால் மயன் அழுத்திய தழும்பை இன்றும் இந்த நந்தியின் மீது நாம் பார்க்க முடியும். இந்த நந்தி தற்போதும் எழுந்திருக்க தயாராகவும் கோலத்திலேயே அற்புதமாக காட்சியளிப்பது சிறப்பம்சமாகும். முக்கிய திருவிழாக்கள். இங்கு சித்திரை பிறப்பு, வைகாசி விசாகம், ஆனியில் நடராஜர் அபிஷேகம், நவராத்திரி, திருக்கார்த்திகை, மகா சிவராத்திரி மற்றும் பங்குனி உத்திரம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
இந்த சிவசைலநாதர் பரமகல்யாணிக்கு பங்குனி மாதம் நடைபெறும் 12 நாட்கள் திருவிழாவிற்காக இக்கோவிலிலிருந்து சுமார் 7 கிலோமீ தொலைவில் Alwarkurchi ஊர் முகப்பில் தனியாக ஒரு கோவில் அமையப் பெற்றுள்ளது. இங்குதான் பங்குனி திருவிழாவின் போது சிவசைலத்தில் கொடியேற்றம் ஆகி சுவாமி சிவசைலப்பர் மற்றும் பரமகல்யாணி அம்பாள் சப்பரத்தில் புறப்பட்டு திருவிழா கோவில் சேர 12 நாட்கள் திருவிழாவும் இந்த திருவிழா கோவிலில்தான் நடைபெறும். பங்குனி திருவிழாவின் 11ஆம் நாள் இங்கு தேரோட்டம் வெகு விமரிசையாய் நடைபெறும். இங்குள்ள சிவசைலநாதர் தேர் இப்பகுதி தேர்களிலேயே மிகவும் பெரிய தேர் என்று சிறப்பித்து கூறப்படுகிறது. இங்கு பரமகல்யாணி அம்மைக்கும் தனித்தேர் உள்ளது. இந்த கோவிலின் தேரடி மண்டபத்தின் கீழ்தான் குளத்தூர் ஐயன் சாஸ்தா கோவிலும் அமையப் பெற்றுள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த மற்றும் அதிசயங்கள் பல நிகழ்த்திய சிவசைலநாதர் மற்றும் பரமகல்யாணி அன்னையை வணங்கி அவர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.